TTF இப்படி டிமிக்கி கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மஞ்சள் வீரன் படத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டது ஏன் என்பது குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மஞ்சள் வீரன் திரைப்படத்தில் ஹீரோவாக நடிக்க கமிட்டான யூடியூபர் TTF Vasan தற்போது அப்படத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக இயக்குனர் அவர்கள் அறிவித்துள்ளார். இதற்கான காரணம் என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பைக் ஓட்டும் வீடியோக்களை பதிவிட்டு 2K kids மத்தியில் மிகவும் ஃபேமஸ் ஆனவர் தான் TTF Vasan. சர்ச்சைக்குரிய யூடியூபராக வலம் வரும் இவர் கடந்த ஆண்டு சாலையில் அதிவேக பைக் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியதற்காக கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். சுமார் ஒரு மாத சிறைவாசத்துக்கு பின்னர் TTF Vasan ஜாமீனில் வெளியே வந்தார். பின்னர் காரில் செல்போன் பேசியபடி ஓட்டிய குற்றத்திற்காக கடந்த சில மாதங்களுக்கு முன் மதுரையை அடுத்த திருமங்கலத்தில் போலீசார் அவரை கைது செய்தனர். இப்படி சர்ச்சைக்கு பஞ்சமில்லாதவராக வலம் வருபவர் TTF Vasan கடந்த ஆண்டு சினிமாவிலும் ஹீரோவாக நடிக்க கமிட்டானார். அவர் நடிக்க முதன் முதலில் கமிட்டான படம் மஞ்சள் வீரன். இப்படத்தை செல்லம் என்பவர் இயக்க இருந்தார். இப்படத்தில் நகைச்சுவை நடிகர் கூல் சுரேஷும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க ஒப்பந்தமானார். இப்படத்தின் அறிவிப்புக்கு பின்னர் அது குறித்த எந்த ஒரு அப்டேட்டும் வெளியாகாமல் இருந்தது. இந்த நிலையில் தான் இன்று செய்தியாளர்களை சந்தித்த மஞ்சள் வீரன் படத்தின் இயக்குனர் செல்லம் மஞ்சள் வீரன் படத்தில் இருந்து TTF Vasan நீக்கப்படுவதாக அறிவித்தார். அடிக்கடி அவர் போலீஸ் கேஸில் சிக்குவதால் அவரை நீக்குகிறீர்களா என்ற கேள்விக்கு மறுப்பு தெரிவித்த செல்லம் படத்தின் சூழலோடு ஒத்துப்போகாததால் அவர் தன் படத்தில் இருந்து நீக்க முடிவு செய்துள்ளதாக இயக்குனர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாது வாசன் இல்லை என்றால் படத்தை கைவிடப் போகிறீர்களா என்ற கேள்விக்கு இல்லை என பதிலளித்த அவர் அடுத்த ஹீரோ யார் என்பது குறித்த அறிவிப்பை வருகிற அக்டோபர் 15ஆம் தேதி வெளியிட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் TTF Vasan இல்லாமலேயே தற்பொழுது வரை மஞ்சள் வீரன் படத்தின் 35% படப்பிடிப்பு முடிந்துவிட்டதாக கூறிய அவர் புது ஹீரோ வந்தவுடன் எஞ்சியுள்ள காட்சிகளை படமாக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் இந்த ஒரு திரைப்படத்திலிருந்து TTF Vasan தூக்கி எறியப்பட்டதற்கு என்ன காரணம் அப்படின்னு பலரும் பல கேள்விகளையும் எழுப்பி வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.